அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வார்த்தைகள் ஏற்படுத்தும் விபரீதங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்களே, நீங்கள் தான தர்மங்கள் செய்து கொள்ளுங்கள், அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் உங்களை நரகத்தில் அதிகம் இருப்பதை பார்த்தேன் என்று கூறினார்கள். அப்போது விவரமுள்ள ஒரு பெண்மணி, நரகத்தில் அதிகமாக இருப்பதற்கு எங்களுக்கு என்ன நேர்ந்தது, என்ன காரணத்தினால் அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுகிறது என்று கேள்வி எழுப்பினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அதிகம் சாபமிடுகிறீர்கள், கணவரிடம் நன்றியில்லாமல் நடக்கிறீர்கள் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு மாஜா என்ற நூலிலே 3250 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய கை கட்டப்பட்டிருக்கிறது என்று ஒரு பிரிவினர் கூறினார்கள். எங்களுடைய கைதாம் கட்டப்பட்டுள்ளன. இவ்வாறு கூறியதின் காரணமாக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வின் இரு கைகளோ விரிக்கப்பட்டே இருக்கின்றன. தான் நாடியவாறு தன் அருட்கொடைகளை கொடுக்கிறான். உம்மீது உம்முடைய இரட்சகனால் இறக்கப்பட்ட இவ்வேதம் அவர்கள் அநேகர்களில் வரம்பு மீறுதலையும் நிராகரிப்பையும் நிச்சயமாக அதிகப்படுத்துகிறது. ஆகவே அவர்களிடையே பகைமையும் வெறுப்புணர்ச்சியும் இறுதி நாள் வரை நாம் போட்டுவிட்டோம். அவர்கள் யுத்த நெருப்பை மூட்டும் போதெல்லாம் அதனை அல்லாஹ் அணைத்து விடுகிறான். ஆயினும் இன்னும் அவர்கள் பூமியில் குழப்பம் செய்து கொண்டே திரிகின்றனர். அல்லாஹ் குழப்பம் செய்கின்றவர்களை நேசிக்க மாட்டான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 5 வசனம் 64 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
கடந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு சமுதாயத்தினர் அவர்களுடைய வரம்பு மீறிய பேச்சின் விளைவாக ஏற்பட்ட விபரீதங்களைத்தான் இந்த வேதமறை வசனம் தெளிவுபடுத்துகிறது. பனு இஸ்ரவேலர்களில் இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். அதிலே ஒருவர் அதிகம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுபவர், இன்னொருவர் பாவம் செய்யக்கூடியவர். அவரை பாவத்தில் பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த வணக்கசாலி அல்லாஹ்வை பயந்து கொள், பாவத்தை விட்டுவிடு என்று சொல்லிக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அவ்வாறு சொன்ன பொழுது, என்னை விட்டுவிடு, இது எனக்கும் என்னுடைய இரட்சகனுக்கும் மத்தியில் உள்ளது, அதில் நீ தலையிட வேண்டாம், என்னை கண்காணிப்பதற்காகவா அல்லாஹ் உன்னை அனுப்பியிருக்கிறான் என்று கூறினார். அதற்கவர், உன்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அல்லது சுவனத்தில் நுழைவிக்க மாட்டான் என்று கூறினார். அவ்விருவரின் உயிரும் கைப்பற்றப்பட்டது. அல்லாஹ் மறுமையில் அவர்களை எழுப்புவான். அந்த வணக்கசாலியை பார்த்து, என்னை பற்றி நன்கு அறிந்திருக்கிறாயா? என் விதியில் உள்ளதை அறிந்து கொள்ளும் ஆற்றல் உனக்கு இருக்கிறதா என்று கூறி அவரை நரகத்திற்கு அழைத்து செல்லும்படி உத்தரவிடுவான். பிறகு அந்த பாவியை அழைத்து சுவனத்தில் நுழையச் செய்தான் என்கின்ற இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு முஸ்னது என்ற நூலிலே 1302 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருவரில் ஒருவர் தன்னுடைய நாவின் மூலமாக ஏற்பட்ட விபரீதத்தினால் சொர்க்கம் செல்லக்கூடியவராக இருந்தாலும் அவர் நரகத்திற்கு செல்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் பயன்படுத்துகின்ற அந்த வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக அமைவதற்கு அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.